தஞ்சை என்பது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் என்று சொல்றாங்க. ஐயா நம்மாழ்வார் சொல்கிற பொழுது, தஞ்சையில் ஒரு போகம் விளைந்தால் தமிழ்நாட்டுக்கு ஓராண்டு சோறு போடலாம், தஞ்சையில் முப்போகம் விளைந்தால் இந்தியாவிற்கே ஓராண்டு சோறு போடலாம் என்று ஐயா நம்மாழ்வார் சொல்லுவாங்க. அப்படி விவசாயம் செய்து நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகள் தஞ்சாவூர்ல மட்டும்தான் இருக்காங்க. இப்ப திருநெல்வேலினா அங்க மற்ற பயிர்கள் போடுவாங்க, மானாவாரி பயிர்கள். மதுரைன்னு போனீங்கன்னா வேற மா பணப்பயிர்கள் போடுவாங்க. கோயம்புத்தூர்னா பணப்பயிர் போடுவாங்க. விழுப்புரம் பெரம்பலூர் தன்னை பணப்பயிர்கள் போடுவாங்க. ஆனால் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயி இருக்கிற ஒரே நிலப்பரப்பு இந்த தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த டெல்டா மாவட்டம் மட்டும்தான். அவன் இல்லைன்னா சோறு இல்ல, அவன் இல்லைன்னா சோறு இல்ல. ஆனா இங்க செருப்பு என்னைக்காவது நனைஞ்சிருந்துச்சு, செருப்பு தைக்கிற தொழிற்சாலையில செருப்பு நனைஞ்சிருந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? என்னைக்காவது துணி தைக்கும் தொழிற்சாலையில துணி நனைஞ்சு போச்சு மழையில கேள்விப்பட்டிருக்கோமா? இல்ல காலுக்கு இருப்பு இல்ல கட்டுற பெல்ட்டோ வாட்சோ ஸ்மார்ட் வாட்சோ இல்ல ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துல ஒரு ஆயிரம் செல்போன் நனைஞ்சு போச்சுங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோமா? காலில் போடுகிற செருப்பு நனையல மழையில, இடுப்புல போடுற பெல்ட் நனையல மழையில, உடம்புல போடுற சட்டை நனையல மழையில. ஆனால் உண்ணுகிற உணவு நெல்லு மழையில நனைஞ்சு போகுதுன்னா நீ என்னடா புடுங்கிட்டு இருக்க? ஐ மீன் நேரா பார்த்து கேட்கறேன்னு அவரை கேட்கறேன்னு நினைச்சிடாதீங்க, நான் பொதுவா கேட்கிறேன்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.